Welcome to Reka Narasimhar channel. இந்த பதிவில் ஹனுமன் ஜெயந்தி எப்பொழுது, அதன் வழிபாடு, விரத முறை என்னன்னு பார்க்க போகிறோம். ஜனவரி 11 தான் பார்த்தீங்கன்னா ஹனுமன் ஜெயந்தி. மூல நட்சத்திரமும் அமாவாசை திதியும் மார்கழி மாதத்தில் வருவது தான் ஹனுமன் ஜெயந்தி. நினைத்த காரியம் வெற்றி பெற, தீராத நோய்கள் தீர, விரைவில் திருமணம், குழந்தை பாக்கியம் பெறுவதற்காக இந்த விரதத்தை முறையாக இருக்கணும். இருந்தோம்னா நம் நினைத்த காரியம் நடக்கும். ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ராமர் படமோ இல்லைன்னா ஹனுமர் படம், ராமர் பட்டாபிஷேகம் படம் எது இருந்தாலும் இந்த படத்தை நல்லா தொடச்சி சிலையாக இருந்தால் அபிஷேகம் ஆராதனை பண்ணுங்க. இல்லைன்னா பொட்டு வச்சு அந்த வாளுக்கு, முக்கியமாக ஹனுமனோட வாளுக்கு அவ்வளோ சக்திங்க. அந்த வாளுக்கு பொட்டு வச்சு பூவெல்லாம் வச்சு நைவேத்தியமாக பானகம், ஒரு பழம், அது மட்டும் இல்லாமல் உளுந்த வடை. அவர் பார்த்திங்கன்னா சாப்பாட்டு பிரியர். உங்களால் என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் செஞ்சு வைங்க. அது மட்டுமா, பில்லி சூன்யத்தால் பாதிக்கப்பட்டு சிரமப்படுபவர்கள் விரதம் இருந்து நீங்கள் உங்களால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சிங்கன்னா அனுமனோட அருள் நிச்சயம் கிடைக்கும். சர்க்கரை, தேன், பானகம், கடலை, இளநீர், ஏதேனும் ஒரு பழம் இவற்றை அனுமனுக்கு நைவேத்தியமாக அளிக்கலாம். ஹனுமன் கோவிலில் நைவேத்தியம் செய்ய கொடுத்தோ அனுமனன், அதாவது கோவிலுக்கு உங்களால் முடிஞ்சது என்னவோ அபிஷேகத்துக்கோ இல்லை பூவோ இல்லை நைவேத்தியத்துக்கு பிரசாதம் என்ன செய்ய முடியுமோ செஞ்சாலும் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். வடை மாலை ரொம்ப விசேஷம், வெற்றிலை மாலை அதைவிட விசேஷம், வெண்ணெய் காப்பு ரொம்பவே விசேஷமானது. இதெல்லாம் அனுமனுக்கு உகந்தவை. அனுமனுக்கு வெண்ணெய் சாற்றி வழிபட்டால் சூரியனை கண்ட பனி போல் உங்களது பிரச்சனைகள் விலகும். வெற்றிலை மாலை சாத்தினோம்னா லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு பெருகும். வீட்டிலே பார்த்தீங்கன்னா வெத்தலை கட்டி நீங்கள் மாலையாக போடலாம். அது மட்டுமா, சனியோட பாதிப்பு, ராகுவின் பாதிப்பெல்லாம் அகல வடமாலை நம்ம ஹனுமனுக்கு சாத்தலாம். காகிதத்தில் ராமஜெயம் எழுதி மாலையாக போட்டு அனுமனின் கவனத்தை ஈர்க்கலாம். அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கம்ப ராமாயணம், ராமாயணம், ராமநாமம் என்ன நீங்கள் மனதார ஹனுமன் சலீசா எது ஜபித்தாலுமே அங்கே ஹனுமன் நிச்சயமாக வருவார். ஹனுமன் வந்தால் ராமர் சீதை வருவாங்க, ராமர் சீதை வந்தால் சிவன் பார்வதியும் வருவாங்க. சிவன் குடும்பம் இருந்தாலே அங்கே அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அவ்வளோ ஒரு சக்தி ஹனுமனுக்கு.
ஹனுமன் காயத்ரி மந்திரம் பார்ப்போம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயு புத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரசோதயாத். இதை 108 முறை நீங்கள் வந்து 11 அன்னைக்கு நீங்கள் சொல்லி பூவால் வந்து அர்ச்சனை பண்ணலாம். அது மட்டுமா, ஹனுமன் காயத்ரி மந்திரத்தை உச்சரித்தால் சகல கஷ்டங்களிலிருந்தும் நிவர்த்தி பெறலாம். எல்லா மந்திரத்தை விட உயர்ந்த நாமம் ராமநாமம்ங்க. உங்களுக்கு எதுவுமே வேணாம், எனக்கு தெரியாத எந்த மந்திரமும்னா கூட பரவாயில்ல, ராமநாமத்தை சொல்லிகிட்டே இருங்க, அவ்வளோ ஒரு விசேஷம். ஹனுமனும் உங்களை தேடி வந்துடுவார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஹனுமனின் அருளை பெற துளசிதாசர் வடமொழியில் அருளிய ஹனுமன் சலீசா திருமந்திரத்தை வந்து நம்ம சொல்லலாம். ஹனுமன் சலீசா வந்து பாராயணம் பண்ணுங்க. ப்ரனவுன்சேஷன் பண்ண முடியாதவங்க யூடியூப்பில் போட்டு கேட்டுக்கலாம். இன்னொன்று, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ராமநாமம் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்ன வந்து பலன் கிடைக்கும். அது என்னென்னா, ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு சக்திங்க. அதாவது விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்ன ஒரு பலனா இந்த ராமநாமத்தை நம்ம சொன்னோம்னா. மனதார அன்னைக்கு வந்து உபவாசம் இருந்து உங்களால் முடியலன்னா துளசி தண்ணி, ஜூஸ், பால் என்ன வேணுமோ சாப்பிட்டுட்டு விரதத்தை வந்து இருங்க. ஈவினிங் ஹனுமனுக்கு பிடித்த பானகம், வெற்றிலை, பழம், அவர் வந்து வடை என்னென்ன முடியுமோ வெண்ணெய் இதெல்லாம் வச்சுட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். நீங்கள் நினைத்த காரியம், நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலுமே அந்த ஹனுமன் நிச்சயமாக வந்து நடத்தி காட்டுவார். அது மட்டுமா, உங்கள் இல்லத்தை தேடி கண்டிப்பாக ராமநாமத்தை வந்து நீங்கள் ஓயாமல் சொல்லுங்கள், எழுதுங்க, கண்டிப்பாக ஹனுமன் வந்து வருவார். இது வந்து ஒரு உண்மையான ஒரு இது. எங்கே எல்லாம் ராமநாமம், ராமாயணம், கம்பராமாயணம் பாராயணம் பண்ணுறோமோ அங்கெல்லாம் ஹனுமனே வந்து உட்கார்ந்து அந்த ராமாயணத்தையும் ராமநாமத்தையும் கேட்பார், நமக்கு அருள் புரிவார். Thanks for வாட்சிங் this video. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். இந்த ஹனுமன் ஜெயந்தி பார்த்திங்கன்னா ராமரோட அருள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும், ஹனுமனோட அருள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும்.